Hello friends, welcome to all my viewers. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டோட home tour video. அதாவது நாங்கள் புதுசாக மூவ் ஆகி புது வீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த புது வீட்டோட home tour video தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இவ்வளோ நாள் மேஸ் ஸ்டேட்டில் இருந்தோம். இப்போ வந்து நியூ ஹாம்ஷேரில் இருக்கிற நாஷ்வா அப்படிங்கிற இடத்துல ரிவர் வியூ கார்டன் அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து இதான் அதோட கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் டவுன் ஹவுசஸ் எல்லாமே நிறைய வெரைட்டி வெரைட்டியான அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் இதில் எடுத்திருக்கிறது அப்பார்ட்மெண்ட் டைப் வீடு. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் எடுத்திருக்கிறோம். எங்களோட எங்களோட வீடு வந்து எப்படின்னா சுற்றி இந்த சைடும் இந்த சைடும் டவுன் ஹவுசஸ் இருக்குது. நடுவில் இது வந்து ரெண்டு ரெண்டு வீடாக ஒரு பில்டிங்குள்ளே இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்கும். இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸு. என்ட்ர எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே எங்களுக்கான கார் பார்க்கிங் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கார் பார்க்கிங் தான் கொடுக்குறாங்க. இதான் ஹாலு. இன்னும் ஃபுல்லாக எல்லாம் செட்டப் பண்ணல, எல்லாத்தையும் வச்சு கொஞ்சம் தான் வச்சதுக்கப்புறமே நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதான் கார் பார்க்கிங். நாங்கள் இருந்த பழைய வீட்டுக்கு இந்த வீட்டு ஹால் வந்து கொஞ்சம் நல்லாவே ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. அதனால் எங்கள் திங்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் திங்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே நடந்து போகிற மாதிரி ஒரு பேட்டியோ இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து டைனிங் ரூம் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் நடந்து போனீங்கன்னா பெட்ரூம் வரும். இந்த பக்கத்துலேருந்து உள்ளே கொஞ்சம் டீப்பாக பெட்ரூம். ஹால்லேருந்து பார்த்தா பெட்ரூம் அந்தளவுக்கு தெரியாது. அது மாதிரி கிச்சனும் தெரியாது. நாங்கள் இருந்த மற்ற வீட்டிலலாம் ஓப்பன் கிச்சன் மாதிரி இருக்கும். அதனால ஹாலில் யார் வந்து உட்காந்துருந்தாலும் கிச்சன் நல்லா தெரியும். இது வந்து ஹால்லேருந்து அப்படியே வெளியே போகிற மாதிரி பேட்டியோ. இங்கே வந்து நிறைய பேர் கிரில் அப்புறம் சேர்ஸ்லாம் பேட்டியோ சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. போட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நாங்கள் இன்னும் எதுவும் செட் பண்ணல. இதுதான் எங்களுக்கான ஏரியா. இதுக்குள்ளே நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற வீட்டிலலாம் இந்த இடத்துல வந்து அந்த கிரில் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இங்கனக்குள்ளே பசங்க கூட நல்லா விளையாடிக்கலாம். இங்கே நிறையா பசங்க இங்கக்குள்ளே விளையாடுவாங்க. இங்கே ஃபுல்லாக இந்த புல் தரையாக இருக்குல்ல, இதில் ஃபுல்லாக பசங்க விளையாடலாம். இந்த பக்கம் கார்லாம் வராது, அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறம் இது வந்து அந்த டைனிங் ரூம் மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற லேம்ப், அது ரொம்ப அழகாக இருந்தது. அவங்களே போட்டு கொடுத்துருந்தாங்க. இது நாங்கள் போடல. இது அந்த டைனிங் டேபிளுக்கு கரெக்டாக மேலே இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் நம்மளுக்கு வந்து கிச்சன். இந்த டைனிங் ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து கிச்சன் இருக்குது. கிச்சன் ரொம்ப காம்பேக்டாக தான் இருக்குது. பட் ஆனால் தேவையான எல்லாமே உள்ளே வச்சு, நான் பொருள் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கிறதுனால எல்லாமே ஈஸியாக உள்ளே வைக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. எல்லாமே புதுசாக கொடுத்துருக்காங்க அப்ளையன்சஸ்லாம். அந்த கேஸ் ரேஞ்ச் அப்புறம் ஃப்ரிட்ஜ் எல்லாமே அவங்களே புதுசாக, டிஷ்வாஷர்லாம் புதுசாகவே கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லா வீட்லேயுமே வந்து இதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் ப கொஞ்சம் பழைய இதை க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே வந்து எல்லாமே புதுசாகவே கொடுத்துருந்தாங்க.
நம்ம இதை திரும்ப கொடுக்கும்போது அதே மாதிரி புதுசாக கொடுக்கணும், இல்லைன்னா வந்து நமக்கு ஃபைன் போடுவாங்க. இங்கே வந்து கவுண்டர் டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் கவுண்டர் டாப் இல்லை, இது வந்து மரத்துலேயே தான் இருக்கும். அது மேலே இந்த ஷீட் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் யூஸ் பண்ணணும். இது வந்து சிங்க்குக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே இந்த மாதிரி சிங்க்குக்கு மேலே கூட ஒரு லைட்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பாத்திரம் கழுவணுன்னா இந்த லைட்டு மட்டும் போட்டு கூட பாத்திரம் கழுவிக்கலாம். இந்த டோ விண்டோவை ஓப்பன் பண்ணி விட்டால் நம்ம பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கும்போது கூட கொஞ்சம் நம்ம காத்தோட்டமாக இருக்கும். இதுதான் கிச்சன் லைட்டு. நான் எல்லா பாத்திரத்தையும் எல்லாத்தையுமே உள்ளே அடுக்கி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அட்டிக் ஸ்பேஸ் வந்து தனியாக கொடுக்கல. இங்கே வந்து எல்லா இடத்துலையும் அட்டிக் ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல மேல் ஃப்ளோரில் கொடுப்பாங்க. இங்கே எங்களுக்கு வந்து அட்டிக் ஸ்பேஸ் தனியாக கொடுக்காததுனால வீட்டுக்குள்ளேயே வந்து மேல் அடுத்து பக்கத்து வீட்டோட மாடிக்கு வந்து மாடி இருக்கிற இடத்த யூட்டிலைஸ் பண்ணி அட்டிக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கிளாசட்டை திறந்து ஒரு திங்ஸ் எல்லாம், அதாவது நாங்கள் யூஸ் பண்ணாத எல்லா திங்ஸையும் இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். பசங்களோட சைக்கிள், அப்புறம் இந்த ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் நல்லா டீப்பாகவே உள்ளே இருக்குது. இந்த பக்கம் வந்து கிளாசட் கொடுத்துருக்காங்க. இது வந்து சும்மா ட்ரெஸ் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு கிளாசட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வழியாக நம்ம உள்ளே நடந்து போனோன்னா பெட்ரூம் வந்து உள்ளே வருது. இங்கே கூட ஒரு லைட் கொடுத்துருக்காங்க இந்த பாத்வேல. இங்கேருந்து அந்த லைட்டை போட்டுக்கலாம். அப்புறம் பெட்ரூமுக்கு போனதுக்கப்புறம் நைட் ஆனால் நம்ம அங்கேருந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நைட்டு இருட்டில் வந்து இந்த இடத்துல நடந்து வர்றதுக்கு பதிலாக இங்கேயும் ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க, அங்கேயும் கொடுத்துருக்காங்க. அது வந்து பாத்ரூம் அந்த பக்கம் இருக்கிறது. இங்கே வந்து இதான் வந்து ஒரு பெட்ரூம். இன்னும் திங்ஸ் எதுவும் இங்கே அடுக்கலை. இது ஒரு பெட்ரூம். இதுக்கு பார்த்திங்கன்னா மிரர் கிளாசட் கொடுத்துருக்காங்க. கிளாசட்க்கெலாம் ஃபுல்லாக மிரர் டோர் கொடுத்துருக்காங்க. என்ன கொஞ்சம் சேஃபாக வைக்க வேண்டியதாக இருக்கும். பசங்கள்லாம் வந்து அதை பத்திரமா யூஸ் பண்ணணும். ரொம்ப கிளாசட்டை வேகமாக இது பண்ணோன்னா அப்புறம் அந்த மிரர் வந்து இதாயிரும். இது வந்து இன்னொரு பெட்ரூம். இதுக்கும் மிரர் கிளாசட் தான் கொடுத்துருக்காங்க. இதில் கிளாசட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பெட்ரூமும் இது வந்து கொஞ்சம் மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி கொஞ்சம் பெரிய பெட்ரூம். இதாங்க நாங்கள் புதுசாக மூவ் ஆகிருக்கிற வீடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் போடுங்க.